Friends வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம சிம்பிளான அதே சமயம் டேஸ்டியான தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரசப்பொடி செய்யணும். அதுக்கு சின்னதாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லேசாக வெறுமனே ஃப்ரை பண்ணிக்கோங்க. தென் வந்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துட்டு அதையும் லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சிட்டிகை வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருக விட்டுடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூட வந்துட்டு 2 வரமிளகாவும் இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சிவக்க வறுத்தாச்சு. இது இப்போ சூடு ஆறுனதும் பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன். இப்போ வந்துட்டு எண்ணெய் சூடானதுமே 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுமே அரை ஸ்பூன் ஜீரகம், சிட்டிகை வெந்தயம், ஒரு வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்துட்டு 4 பழுத்த தக்காளி, பெரிய பெரிய தக்காளியாக 4 பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. க்யூப்ஸாக குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி சின்ன தக்காளியாக இருந்தது அப்படின்னாக்கா 5லேருந்து 6 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த ரசம் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும். இப்போ வந்துட்டு இதில் 5லேருந்து 6 பல்லு பூண்டை வந்துட்டு நல்லா இடிகளில் போட்டு நல்லா இடித்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடியும் சேர்த்துக்கோங்க. இது இப்போ நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கும் போதே இதில் வந்துட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் வதக்கியாச்சு. இதில் வந்துட்டு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு இந்த தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இது வந்து ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வரணும் நமக்கு. அப்போ தான் இந்த ரசம் நமக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம சிம்பிளான டேஸ்டான தக்காளி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.